வணக்கத்துடன் அனுரா அவர்களுடைய அரசின் சார்பில் மக்களுடைய குறைகளை கேட்பதற்காக வடக்கு கிழக்கு பகுதியில் சில இடங்களில் அதற்கான கூட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த கூட்டங்களில் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள், அமைச்சர் கலந்து கொண்டிருந்தார், அதுபோன்ற அந்த பிரதேசத்தை மையப்படுத்தியவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டத்தில் பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன, பல செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டது, மக்கள் சார்ந்த பல விடயங்கள் அங்கு அலசப்பட்டது. அதே வேளையில் சிலர் சுயம் சார்ந்த கருத்துகளையும் அங்கு பதிவிட்டிருந்தார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இந்த மக்கள் சார்ந்த விடயங்களை பேசுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்தில் மக்களுக்கான ஒரு தீர்வு கிடைத்ததா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அல்லது இந்த தீர்வுக்கான களம் உருவாக்கப்பட்டதா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றன. ஆனால் இவைகளுக்கான விடைகளை நாம் தேடுகின்ற பொழுது அது சற்று கடினமான விடைகளாகவே இருக்கின்றது. இந்த சூழலில் இந்த கூட்டத்தில் பலர் கலந்து கொண்டிருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயருக்கு ஒரு அழுத்தமும் ஒரு அடையாளமும் இருந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அது சார்ந்த பல விடயங்களைத்தான் தொகுத்து இந்த காணொலியில் நான் பதிவு செய்திருக்கின்றேன். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு பல விடயங்கள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுபோல எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் முதன் முதலாக வருகை தந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். அல்லது இந்த வலையொலிக்கு நீங்கள் எங்களுடைய வலையொலியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு எங்களுடைய வலையொலியை குறித்து நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் தொகுத்து வழங்கக்கூடிய கருத்தாக்கங்கள், நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய தமிழ் சார்ந்த விடயங்கள் மக்கள் சார்ந்த களத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் என்பது மட்டும் உறுதி. வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி ஏன் இந்த காணொலியில் பேச வேண்டும்? அந்த மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் பலர் பேசியிருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் ஒரு வலுவான தளத்தை கொண்டதாக அமைந்திருக்கிறது. இப்பொழுது கூட பலர் தங்களுடைய காணொலிகளை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணொலிகளில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு புகழாரம் சூட்டிக்கொண்டு அந்த காணொலிகள் பதிவாகி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த கூட்டம் நடத்தினார்கள், அரசு சார்பில் வந்து அமர்ந்திருந்தார்கள், அரசாங்க ஊழியர்கள் இருந்தார்கள் என பலர் இருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனா தான் மக்களுக்காக பேசினார், அவருடைய பாதை தெளிவாக இருக்கிறது, அவர் மக்கள் சார்ந்த கருத்துக்களை அவர் கையில் எடுத்துக்கொண்டு மிக தெளிவாக இந்த களத்திலே பேசினார் என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி பலர் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு புகழாரம் சூட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். இங்கு 2-3 விடயங்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஒன்று, அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டத்தில் அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் நாங்கள் சிங்களர்களையும் தமிழர்களையும் ஒரு சரிசமமாக தான் பார்க்கிறோம் என்பதை அவர்கள் பறைசாற்றுவதற்காக இந்த கூட்டம் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு விமர்சன கண்ணோட்டத்திலும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அந்த கூட்டத்திலே அரசு அதிகாரிகள் வீற்றிருக்கின்றார்கள், அமைச்சர் வீற்றிருக்கின்றார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீற்றிருக்கின்றார்கள். இங்கு மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு தளம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு சில தமிழ் அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் மத்திய அரசை ஆதரிக்கக்கூடிய களத்தில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டார்கள். அதில்தான் தெல்லிப்பாளை, மன்னார் போன்ற பகுதிகளில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனைகளை மத்திய அரசு எடுத்து செயல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு வாதமும் அதில் அடங்கியது. இந்த வாதம் சர்ச்சையை கிளப்பியது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் மக்கள் சார்ந்து அல்லது தமிழ் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய கருத்துக்களை தமிழ் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்தார்களா என்றால் அது மிக மிக குறைவு என்பதுதான் நிஜம். ஒரு மனிதன் மட்டும் அடிக்கடி கத்திக் கொண்டிருந்தார், அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தார். மக்கள் விடயங்களை குறித்து அவர் தனக்கு தெரிந்த அத்தனை தகவல்களையும் எடுத்து வைத்து கொண்டிருந்தார் என்றால் அது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்தான். அந்த கூட்டத்திலே அவர் பேசியதில் பிரதானமாக பேசிய 2-3 கருத்துக்களை நாம் இங்கு பதிவிட வேண்டியது இருக்கின்றது. எங்களுக்கு தனிநாடுதான் தீர்வாக இருக்கும் என்று அவர் அழுத்தமாக பதிவிட்டார். நீங்கள் நிதி ஒதுக்குகிறீர்கள், இவ்வளவு மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்ட, இவ்வளவு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றீர்கள். அப்படி நீங்கள் ஒதுக்கியதாக சொல்லப்படுகின்ற எந்த செயல்பாடுகளும் எங்களுடைய தமிழர் பகுதியில் நடந்ததா என்றால் கேள்விக்குறி. அப்படி நடந்தது என்றால் ஒரு குறிப்பிட்ட நிதி விகிதாசாரத்துக்குள்ளே அவைகள் முடிந்து விடுகின்றன. அப்படி என்றால் மீதி உள்ள நிதிகள் எங்கே சென்றது என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்றது. அந்த கேள்விக்கான விடைகள் உங்களிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. ஆயினும் நீங்கள் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள், நாங்கள் அதற்காக நிதி ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம், இதற்காக நிதி ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம் என்று. ஆனால் இதுவரை அது ஒரு தெளிவான கோணத்தில் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. நீங்கள் அமைதியாக எங்களை தனியாக விட்டு விடுங்கள். எங்களை ஆளக்கூடிய தகுதி எங்களிடம் இருக்கின்றது. எங்களுடைய முன்னோர்கள், அதை எங்களுடைய முன்னோடிகள் என்ன கருத்தை வலியுறுத்தினார்களோ அதே கருத்தை தான் இப்பொழுதும் நாங்கள் வலியுறுத்தக்கூடிய ஒரு நிலைமையிலே இருக்கின்றோம். எங்களுக்கு தனிநாடுதான் தீர்வாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தை இந்த கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்தார். இது ஒருபுறம் இருக்க, அதாவது ஒவ்வொரு மருத்துவமனையில் நடக்கக்கூடிய விடயங்கள் அல்லது அந்த மருத்துவமனைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதிகள் சார்ந்த விடயங்கள், அந்த மருத்துவமனையில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு அவர்கள் சார்ந்த அந்த ஊதியங்கள் கொடுக்கப்பட்டதா என்கின்ற விடயங்கள், அதுபோல மக்களுக்காக சாலைகள் போடப்படுகிறது என்று சொல்லக்கூடிய அதே வேளையில் சாலைக்கான களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும், அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி அந்த நிதி அதற்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் தான் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல அந்த கூட்டத்திலே ஒரு மாற்றுத்திறனாளி அவர்கள் பேசுகிறார். அந்த மாற்றுத்திறனாளி அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களை குறித்து பேசுகின்ற பொழுது எந்த தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு ஆதரவு கொடுக்கவில்லை என்கின்ற பதிவும் நாம் இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதுபோல ஒரு சகோதரி விவசாயத்தை மையப்படுத்தி பேசிய பொழுது அந்த விவசாயத்தை மையப்படுத்தி பேசிய அந்த சகோதரியின் குரல் கேட்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவர்களுக்காக ஆதரவு கரத்தை நீட்டியதும் இங்கு பதிவாகவே இருக்கின்றது. அமைச்சராக இருங்கள், அரசு அதிகாரிகளாக இருங்கள், பிரதேச செயலாளர்களாக இருங்கள், நீங்கள் யாராக இருந்துவிட்டு இருங்கள், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எங்கள் தமிழ் மக்களை, அதாவது தமிழ் இளைஞர்களை தாக்கக்கூடிய நடவடிக்கையை கடற்படையை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் எங்களுக்கு தெரிய வேண்டும். எங்கள் தமிழ் இளைஞர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களை நீங்கள் நீதிமன்றத்தில் தான் கொண்டு போய் நிறுத்த வேண்டும். எங்கள் முன்னால் அவர்கள் தாக்கப்படுவது என்பது ஏற்புடையதல்ல என்று வைத்தியர் கொதித்த களங்களும் இந்த கூட்டங்களில் நடந்தது. எனவேதான் இப்பொழுது வைத்தியரை ஆதரித்து பலர் காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதுமே உண்மையான ஒரு மனிதனுடைய முகம் காலம் கடந்துதான் வெளியே தெரியும். இப்பொழுது வைத்தியருடைய நல்ல விடயங்கள் வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. கண்டிப்பாக ஒரு அரசியல் களத்தில் அல்லது மக்கள் சார்ந்த விடயத்தில் வைத்தியருக்கான அடையாளம் ஒரு தெளிவான பாதையை உருவாக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.